நிறைய பேர் இன்னைக்கு வாழ்க்கையில் ரிஸ்க் வேணாம், நாம் இருக்க பொசிஷனில், அதாவது Comfort Zone இல் இருக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணுவாங்க. பழைய பழகிய இடத்திலேயே தொடர்ந்து இருந்தோம் அப்படின்னா வாழ்க்கையில் யாருக்குமே முன்னேற்றம், வெற்றி அப்படிங்கிறது இருக்காது. Comfort Zone ஐ விட்டு வெளியே வந்தால் தான் புதிய வாய்ப்புகள் கிடைத்து நாம் வெற்றி பெற முடியும். அந்த வகையில் Comfort Zone ஐ விட்டு வெளியே வர உதவும் 8 பழக்கங்கள், 8 வழிகள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்கலாம். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Thaenmittai YouTube channel. புதிய இடம் அல்லது புதிய வேலை கடினமாக இருக்கும், நிலைமை மோசமானதாக இருக்கும் என்று நினைத்து அச்சப்படக்கூடாது. அதற்கு பதிலாக அங்கே சுலபமான வேலையாக இருக்கும். புதிய வேலை திறமைகளை வளர்த்து கொள்ள உகந்ததாக இருக்கும். புதிய விஷயங்களை கற்றுக்கொண்டு அசத்தலாம் என்று தைரியமாக நினைப்பதுதான் Comfort Zone ஐ விட்டு வெளியே வர உதவும் முதல் வழியாகும். Comfort Zone ஐ விட்டு வெளியே வந்தால்தான் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதன் மூலம் இப்போது இருக்கும் நிலைமையை மாறி வளர்ச்சி கிட்டும், முன்னேற்றம் அடையலாம் என்பதனை நினைத்து பார்க்க வேண்டும். எதிலும் நல்லது கெட்டது என 2 பக்கங்கள் உண்டு. ஏதும் தவறாக நடந்து விடுமோ என்று எதிர்மறையாக நினைப்பதற்கு பதிலாக சரியாகத்தான் நடக்கும் என்கிற நேர்மறையான எண்ணத்தை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். சரியான இலக்குகள் மற்றும் சரியான குறிக்கோள்களை அமைத்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் எந்த குறிக்கோளும் இல்லை என்றால் யாரும் ரிஸ்க் எடுக்கவே மாட்டார்கள். ஆனால் ஒரு குறிக்கோளை அமைத்து கொண்டால் அதற்காக செயல்பட நினைப்பார்கள். அப்போது Comfort Zone ஐ விட்டு வெளியே வருவதில் கஷ்டம் ஏதும் இருக்காது. புதிய வேலை அல்லது புதிய இடத்திற்கு செல்லும் போது இப்போது இருப்பதை விட மிக நல்ல வேலை, பதவி, அதிகாரம், நல்ல வருமானம், அந்தஸ்து, அங்கீகாரம் போன்றவை கிடைக்கும் என்ற நன்மைகளை நினைத்து பார்க்கும் போது வழக்கமான இடத்தை விட்டு வெளியே வர எண்ணம் உண்டாகும். புதிய வேலையில் நல்ல அனுபவங்கள், நன்மைகள் கிடைக்கும் என்பதனையும் எண்ணி பார்க்க வேண்டும். அது வாழ்க்கையை மிகவும் உற்சாகமாக வைக்கும். உதாரணமாக, கணவனின் வருமானம் போதவில்லை, ஆனால் வேலைக்கு சென்றால் வீட்டு வேலையும் செய்து கொண்டு அலுவலக வேலையும் செய்ய வேண்டி இருக்கும் என்று எண்ணி தயங்கக்கூடாது. புதிய வேலைக்கு சென்றால் பிடித்த உடைகள் வாங்கலாம், இன்னும் சௌகரியமான வாழ்க்கையை வாழலாம் என்று நினைக்கும் போது Comfort Zone ஐ விட்டு வெளியே வர தயக்கம் இருக்காது. என்னென்ன விஷயங்கள் புதிய வேலையில் இருக்கும் என்று எண்ணி அதை ஒரு பட்டியல் போட்டுக்கொள்ள வேண்டும். அது சம்பந்தமான தகவல்களை தேடி திரட்டி கொண்டால் புதிய இடத்திற்கு செல்வதற்கு முன்னர் தைரியமும் ஊக்கமும் கிடைக்கும். குடும்பத்தில், நட்பு வட்டத்தில் அல்லது உறவினர்களில் யாராவது புதிய விஷயங்களில் ஈடுபட்டு அதனால் அடைந்திருக்கும் நன்மைகளை நினைத்து பார்க்க வேண்டும். அவர்களிடம் யோசனை கேட்டு அதன்படி நடந்து கொள்ளலாம். இந்த 8 வழிகளும் ஒருவருக்கு Comfort Zone ஐ விட்டு வெளியே வர உதவியாக இருக்கும்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் உங்களுக்கு உதவியாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணுங்கள். அப்படியே உங்களுடைய கருத்துக்கள் ஏதேனும் இருந்தால் அதை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.